அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். அனுர தரப்பின் அதிரடி நடவடிக்கைகளினால் இப்போது மஹிந்த ராஜபக்சக்களுடைய சகாக்கள் தேடி தேடி வேட்டையாடப்படுகின்றார்கள், கைது செய்யப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் திடீரென கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake அரசாங்கத்தினுடைய ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது அவதூறு பரப்புகின்ற வகையிலே கருத்து தெரிவித்தார். அந்த கருத்தை சமூக வலைத்தளத்திலே பதிவிட்டார் என்ற அடிப்படையிலே இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படியான நடவடிக்கைகளினால் இப்போது தென்னிலங்கையிலே கொஞ்சம் அதிர்ச்சி, அதுவும் ராஜபக்சக்கள் தரப்பிலே கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் yoshitha rajapaksa, இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய இளைய மகனான இந்த yoshitha rajapaksa குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இன்று காலை அழைக்கப்பட்டு 2 மணித்தியாலங்கள் வரையிலே அங்கே அவரிடம் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. எது சார்ந்து என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த கதிர்காமம் பகுதியிலே ஒரு காணி உரிமம் தொடர்பாகத்தான் இப்போது அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. ஆனால் எதற்காக அந்த விசாரணை இடம்பெற்றது அல்லது முழுமையான தகவல் அல்லது முழுமையான விடயத்தை இன்னும் வெளியிடவில்லை. எனவே இப்போது yoshitha rajapaksa அழைக்கப்பட்ட விடயம் கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதுவும் இந்த ராஜபக்சக்கள் தரப்பு குறிப்பிடுகின்றார்கள், எங்களை இப்போது அனுர தரப்பு பழிவாங்குகின்றார்கள், அனுர அரசாங்கமாக வந்தவுடன் எங்களை பழிவாங்க ஆரம்பித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவர்கள் yoshitha rajapaksa மாத்திரம்தான் இன்றைய தினம் அழைக்கப்பட்டாரா என்று பார்க்கின்ற போது மிக பெரும் புள்ளிகள் எல்லாம் இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கும் நிதி மோசடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கும் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே மிக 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 முக்கியமானவர்கள் அந்த விமல் வீரவன்ச. இந்த விமல் வீரவன்ச நிதி மோசடி, குறிப்பாக நிதி மோசடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். கடுமையான விசாரணைகள் நடந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எது சார்ந்து என்று பார்க்கின்ற போது முன்னாள் அரசாங்கத்தை, முன்னே அரசாங்கத்திலே பெசில் ராஜபக்ச நிதியமைச்சராக இருக்கின்ற போது இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் சார்ந்து விசாரணை இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான நபர் என்று பார்க்கின்ற போது இவர் அனுர தரப்புக்கு எதிராக அடிக்கடி குரல் கொடுத்துக் கொண்டிருந்த ஒரு நபர், அதாவது உதய கம்மன்வெல. இந்த பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற உதய கம்மன்வெலவும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தினால் இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மத்தியிலே கொஞ்சம் ஐயமான அச்சமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதுவும் பெரும் புள்ளிகள் எல்லாம் இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த விமல் வீரவன்ச, உதய கம்மன்வெல, அதுவும் yoshitha rajapaksa நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார் தன்னையெல்லாம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைத்து விசாரணை மேற்கொள்வார்கள் என்று. எனவே அப்படியான நபர்கள் மீதெல்லாம் இப்போது விசாரணைகள் பாய்ந்திருக்கின்றது. இதனால் அனுர தரப்பு குறிப்பாக இப்போது தீவிரம் காட்டி வருகின்றதோ என்றொரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார்கள், இந்த ஊழல்வாதிகளையும் லஞ்ச ஊழலை ஒழிப்போம் என்று குறிப்பிட்டு வந்த அனுர அரசாங்கம் மௌனமாக இருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். சில பத்திரிகைகளிலே கேலி சித்திரங்களாக மக்களினுடைய பல்லை புடுங்குவதை போன்று கூட அனுரவை காட்சிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய நடவடிக்கைகள் என்பது உண்மையிலேயே பலரை இப்போது வட்டமடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பலர் துருவி துருவி விசாரிக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது, மீண்டும் ஒரு முறை அவர்கள் அழைக்கப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதுவும் yoshitha rajapaksa மீண்டும் ஒரு முறை அழைக்கப்படலாம், விமல் வீரவம்சமும் மீண்டும் ஒரு முறை அழைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே காரணம் இப்போது அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிவதற்கு நிச்சயமாக அழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது மஹிந்த தரப்பு கொஞ்சம் கிடுக்குப்புடி, அனுரகுமார திசாநாயக்கனுடைய கிடுக்குப்புடியிலே மாட்டியிருக்கின்றார்கள் என்பது நன்கு உணரப்படுகின்ற விடயமாகவே இருக்கின்றது. அவர்கள் செய்த விடயத்திற்கு இப்போது அதை இப்போது அறுவடை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் எதை விதைத்தார்களோ அதை இப்போது அறுவடை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியான இந்த ரணில் விக்ரமசிங்கவையும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு எடுப்பதற்கு இப்போது முயற்சித்து வருகின்ற அனுர தரப்பு எதற்காக என்று பார்க்கின்ற போது தினேஷ் குணவர்த்தன முன்னாள் பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்த்தனையவையும் அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு எடுத்து வாக்குமூலங்களை பெறுவதற்கு இப்போது துரித நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்தவுடன் இந்த விடயம் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக என்று பார்க்கின்ற போது தரம் குறைந்த ஈமோகுளோபியூலின் மருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்த அந்த ஹேலி ரம்புக்குல சுகாதார அமைச்சராக இருக்கின்ற போது அது சார்ந்து அமைச்சரவை பத்திரங்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது சார்ந்துதான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு ரணில் விக்ரமசிங்கவும் தினேஷ் குணவர்த்தனவும் அழைக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக அல்லது தங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்காக இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியும் அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியும் ஒருங்கிணைய போகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவிலே இருந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்க ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். தான் இலங்கைக்கு வந்தவுடன், அது இன்னும் ஓரிரு நாட்களில் இலங்கைக்கு வருவார், இலங்கைக்கு வந்தவுடன் முதல் வேலையாக ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்த போகின்றோம். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வருகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வருகின்ற 3ஆம் மாதம் அளவிலே இடம்பெறலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்காக இப்போது ஐக்கிய தேசிய கட்சி தங்களை பலப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த தங்களுடைய கட்சியை பலப்படுத்த போகின்றோம் என்று ரணில் விக்ரமசிங்கவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு புறம் சஜித் தரப்பும் இப்போது இந்த தாய் கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது பல தோல்விகள், பாராளுமன்ற தேர்தல் படுதோல்வி, ஜனாதிபதி தேர்தல் ஓரளவேனும் பரவாயில்லை. அப்படி இருக்கின்ற போது அதன் பின்னர் வந்த பாராளுமன்ற தேர்தல் படுதோல்வியை சந்தித்ததனால் இப்போது இந்த சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தியானது தாய் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியோடு ஒருங்கிணைய வேண்டும் என்று அந்த கட்சிக்குள்ளிருந்து கடுமையான குரல்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே பல காலமாகவே சொல்லப்பட்டு வந்தது, பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசனுடைய இந்த ஐக்கிய மக்கள் சக்தியானது பலம் இழக்கின்றது, வலுவிழக்கின்றது, உட்கட்சி மோதல்கள் உண்டாக ஆரம்பிக்கின்றது என்றெல்லாம் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது அவர்களுடைய சின்னம் ஒரு பிரச்சனை என்று சொல்கின்றார்கள் ஒரு சிலர், பதவிக்கான போட்டி, அதோடு இந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான போட்டி. அப்படி இருக்கின்ற போதுதான் நாங்கள் மீண்டும் இந்த ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய வேண்டும் என்றும் ஒரு குழு அங்கே கருத்து தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை இடம்பெறப் போகின்றது. இதற்கு முன்னர் இந்தியா அவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று முயற்சித்திருந்தார்கள். ஆனால் முடியாமல் போனது. கல்லிலே நார் உரிக்கலாம், இந்த இரண்டு கட்சிகளிடமிருந்தும் விடயத்தை பெற முடியாது என்பதை இந்தியா உணர்ந்து கொண்டது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அதனுடைய தேவை ஏற்பட்டதன் காரணமாக இரண்டு கட்சிகளுமே பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு தயாராகி வருகின்றார்கள். பேச்சுவார்த்தையின் பின்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே ஒன்றிணைந்து போட்டியிட்டு கட்சியை பலப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகி வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பேச்சுவார்த்தையினுடைய இரண்டு பகுதிகளிலுமே பூரண சம்மதம் எட்டப்படுகின்ற போது நிச்சயமாக கட்சி இணையும். ஆனால் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஒருபோதுமே ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய அந்த தலைமை பதவியை விட்டு கொடுக்க மாட்டார் என்பது 100க்கு 100% உறுதி. காரணம், அவர் ஆட்சி அல்லது தான் இந்த தேர்தல்களிலே அரசியலிலே இருக்கின்ற வரையிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக அவர் இருந்தே ஆவார். ஆனால் இப்போது சஜித் பிரேமதாச சொல்கின்ற விடயம், தான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக வர வேண்டும் அல்லது தான் தலைமையாக இருக்க வேண்டும், ஏனையவர்களை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். இதனால் அந்த கட்சிக்குள்ளே ஒரு பெரிய குழப்பமான நிலை இருக்கின்றது. எனவே அதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அத்தோடு இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, இந்த ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்றால் மிக பழமையான கட்சிகள், அதாவது பெயர் சொல்ல அல்லது ஆட்சி பீடம் ஏறிய இரண்டு பெரிய கட்சிகள் முன்னைய காலங்களிலே பழமையான கட்சி என்றால் ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி பழமையான கட்சி, இன்னும் ஒன்று இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அல்லது அது பல கூட்டணிகளாக வந்திருந்தது, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்று இருந்தது இறுதியில். எனவே இப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். எங்களுடைய தாய் கட்சியிலிருந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இந்த மொட்டு கட்சி, அதாவது மஹிந்தவின் பின்னால் இந்த கட்சியை விட்டு வெளியேறி சென்றவர்கள் மீண்டும் கட்சிக்கு வாருங்கள், வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அதனுடைய பொதுச் செயலாளர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய பொதுச் செயலாளர். ஏன் காரணம், இந்த கட்சி தான் முதல் பலமான ஒரு கட்சியாக இருந்தது, ஆட்சி அமைத்த கட்சி, ஆட்சி பீடம் ஏறிய கட்சி. ஆனால் மஹிந்த ராஜபக்சர்களுடைய செயற்பாடுகளினால், ராஜபக்சர்களுடைய செயற்பாடுகளினால் இந்த கட்சியிலிருந்து பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள் கூட வெளியேறி அவர்களின் பின்னால் சென்றிருந்தார்கள். இப்போது அவர்களுடைய துரோகத்தை அவர்கள் எதிர்கொண்டதன் காரணமாக நடுத்தெருவிலே நிற்கின்றார்கள். மீண்டும் இந்த கட்சிக்குள்ளே வாருங்கள், மீண்டும் இந்த கட்சியை பலமாக்கி நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அல்லது உள்ளூராட்சி சபையை பிடிப்போம் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ஒருங்கிணைவெல்லாம் வெறுமனே உள்ளூராட்சி சபையை மாத்திரம் மையம் கொண்டதல்ல, மாறாக நிச்சயமாக இலங்கையிலே ஒரு மாகாண சபை தேர்தல் இடம்பெறப் போகின்றது என்பதை அத்தனை கட்சிகளும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மாகாண சபைகளை தாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்பதிலே இப்போது மிக மும்முரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஒவ்வொரு கட்சிகளும்.
மத்தியிலே அவர்கள் ஆட்சி செய்தாலும் நாங்கள் மாகாண சபைகளின் ஊடாக எங்களுடைய பலத்தை காட்டுவோம் என்பதிலே இப்போது ஏனைய கட்சிகள் இப்போது தங்களை இப்போது புத்துயிர்படுத்துகின்ற தன்மை காணப்படுகின்றது. எனவே இந்த விடயத்தினால் மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கோலோச்சுவதற்கும் ஐக்கிய தேசிய கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்த ஒரு கூட்டணியாக மேலே வருவதற்குமான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்று வருகின்றது. இதன் காரணம் அனுரவினுடைய அதி தீவிர வளர்ச்சி தான் இதற்கு வித்திட்டிருக்கின்றது. அதோடு தமிழ் தேசிய கட்சிகள் கூட, அதாவது நாய்வாலை நிமித்தினாலும் நிமித்தலாமே ஒழிய தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியாது என்றிருந்தவர்கள் இப்போது அனுர அரசாங்கத்தினுடைய அந்த செயற்பாடு அல்லது அவர்களுடைய அதீத வெற்றியின் காரணமாக இப்போது அவர்களும் ஒன்றிணைவதற்கு இப்போது தயாராகி வருகின்றார்கள். எனவே பல காலமாக மக்களினுடைய கோரிக்கை இதுதான், தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இருந்ததை போன்று நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்து துளையுங்கள், நாங்கள் உங்களுக்கு வாக்குகளை அளிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கே அவர்கள் கேட்கவில்லை. ஒவ்வொரு பிளவுகள், முதலாவது புலி நீக்க அரசியல், போராளி நீக்க அரசியல், அதே போன்று கட்சிகளுக்குள்ளே பதவிகளுக்கு ஏற்பட்ட போட்டி, அப்படி என்று இப்போது அத்தனையும் பிரிந்து வெறுமனே தமிழ் தேசிய கட்சிகள் இறுதியிலே இப்போது தோற்றுத்தான் நிற்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால் கடந்த தேர்தலை விட இந்த முறை தேர்தலே படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஒரு சிலருக்கு தான் அங்கே பாராளுமன்றம் செல்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கின்றது. அதோடு இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலை என்பது அது சொல்லி வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு சென்றிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய நிலை, தமிழர்களுடைய பெரும் பழைய கட்சியாக இருந்த இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலையும் மிக மோசமாக வந்திருக்கின்றது. எனவே அவர்களும் ஒருங்கிணைவதற்கு ஓடுபட்டு திரிகின்றார்கள். இதை இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதனுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர், அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று டெலோவினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் என்று எல்லோருமே இப்போது ஒன்றிணைந்து ஒருங்கிணைப்பு பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதோடு சிவாஜிலிங்கம் அவர்களும் இது சார்ந்து பேச ஆரம்பித்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஒருங்கிணைப்பு இடம்பெறுகின்ற போது உண்மையிலே தமிழர்கள் ஒரு மிக பலமான ஒரு சக்தியாக மாறுவதற்கான அல்லது தமிழர்களுடைய வாக்கு என்பது மிக பலம் வாய்ந்த ஒரு வாக்கு பலமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுவும் இந்த மாகாண சபை என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதை இந்த தமிழ் தேசிய கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், மாகாண சபைகளையும் வடக்கிலும் கிழக்கிலும் கோட்டை விட்டார்கள் என்றால் இவர்கள் இழுத்து மூடிக்கொண்டு வீட்டிலே படுக்க வேண்டியதான் அந்த அளவுக்கு நிலை ஏற்படும் தமிழர்களுடைய நிலை. எனவே அதற்காக இப்போது துரிதமாக இயங்கிக் கொண்டு வருகின்றார்கள். அதோடு ஒரு சில பத்திரிகை ஒன்றிலே பார்த்திருந்தேன், சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்றால் தமிழர்களுடைய எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு என்று பார்க்கின்ற போது அதிகார பரவலாக்கலை வழங்க வேண்டும். அதோடு ஜனாதிபதி முறைமை, அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்படியான விடயங்கள் இப்போது நாங்கள் சொல்வதற்கு அல்ல, மாறாக அந்த புதிதாக உருவாக்க போகின்ற அல்லது உருவாக்கப்பட இருக்கின்ற அந்த அரசியலமைப்பு வருகின்ற போதுதான் நாங்கள் முடிவெடுப்போம் என்பதையும் சொல்லியிருக்கின்றார் சுமந்திரன் அவர்கள். எனவே இந்த விடயங்கள் தான் இந்த இலங்கையிலே இன்றைய தினம் மிக மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கின்ற விடயங்களாக இருக்கின்றது. அதோடு இலங்கை கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது தூய்மையான இலங்கை என்ற ஒரு திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த திட்டத்தினூடாக மிக முக்கியமான தூண்கள் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதாரம், அதே போன்று சமூக கட்டமைப்பை வலுவேற்றுதல், அதே போன்று இந்த அபிவிருத்தி சார்ந்து, அதே போன்று அரசியலை மிக மிக காத்திரமாக மாற்றுதல் என்ற பலதரப்பட்ட விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவற்றை சாத்தியப்படுத்துவார்களா இந்த அரசாங்கம் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.